வணக்கம். இந்த வீடியோவில் அடிப்படை தன்மை என்ன என்பதை பார்க்கலாம். அதாவது நம் உடம்பில் ஒரு அடிப்படை தன்மை இருக்கின்றது. இந்த தன்மை இல்லாவிட்டால் நாம் உயிரோடு இருக்க முடியாது. அதாவது நாம் இறந்து விடுவோம். அதேபோல் இந்த பிரம்மாண்ட உலகத்திற்கு ஒரு அடிப்படை தன்மை இருக்கின்றது. இந்த அடிப்படை தன்மை இல்லை என்றால் இந்த உலகம் இயங்க முடியாது. ஆகையால் நம்முடைய அடிப்படை தன்மையை நாம் உணர்ந்தால் இந்த உலகத்தினுடைய அடிப்படை தன்மையை உணரலாம். அப்படியானால் அடிப்படை தன்மை என்ன என்று பார்த்தோமானால் நம்முடைய ஆத்மாதான் அடிப்படை தன்மை. இந்த ஆத்மா என்ன என்று உணர்ந்தால் இந்த பிரம்மாண்ட உலகத்தின் அடிப்படை தன்மை என்ன என்பதை நாம் உணரலாம். அப்படியானால் நாம் நம்முடைய ஆத்மாவை உணர நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒரே ஒரு மார்க்கம், தியானம். நாம் தியானம் செய்யும் போது நம் உடம்பை கடந்து, மனதை கடந்து, எண்ணத்தை கடந்து நாம் உள்ளே பார்க்கும்போது நம்முடைய உண்மை நிலையாகிய ஆத்மாவை உணரலாம். நம்முடைய ஆத்மாவை உணர்ந்தால் அதனுடைய உண்மை நிலையான அந்த பிரபஞ்சத்தினுடைய, இந்த உலகத்தினுடைய அடிப்படை தன்மை என்ன என்பதையும் நாம் உணரலாம். அப்படியானால் இந்த உலகத்தினுடைய நம்முடைய அடிப்படை தன்மை எல்லாம் ஒன்றே. நன்றி.
Thanks for watching. Please share and subscribe.